ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. என்னென்னா, நம்ம விசித்ராவை பார்த்தீங்கன்னா நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும்னு தோணும், நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கணும்னு தோணும். ஆனால் திடீர்னு அவங்க வந்துட்டு அவங்க பண்ணுற விஷயத்தால் நல்ல வேலை உங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலை அப்படின்ட்டு நம்மளே வந்துட்டு மைண்டை வந்து மாற்றுற அளவுக்கு அவங்க பண்ணுற வேலைகள் தான் வர வர ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு காலையில் வந்துட்டு மாயா கிட்ட ஒரு சூப்பரான விஷயத்தை வந்துட்டு அவங்களோட கருத்தை எடுத்து வச்சாங்க, செம்ம மாசம் இருந்துச்சு. ஆனால் உடனே மாயா திரும்ப இவங்களை வந்து கலாச்சாரம் பாருங்க, பயந்துட்டாங்க. உடனே என்னோட பொசசிவ்னஸ் அதுக்காக தான் நான் சொன்னேன்னு சொல்லிட்டு டப்பான்னு காலில் விழுற மாதிரி வந்து பண்ணுறாங்க. ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏங்க நல்ல தலை நிமிர்ந்து சண்டை போட வந்தில்லைங்க, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோவம் வந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரி இதுக்கப்புறம் உங்களோட கேம் நல்லா இருக்குன்னு பார்த்தா இந்த ஸ்மால் பாஸ் வீட்டு மெம்பர்ஸை வந்துட்டு நீங்களே தேர்ந்தெடுங்கன்னு சொல்லும்போது தினேஷ், அர்ச்சனா, அதுக்கப்புறம் vijay varma, Nixon, மாயா, Poornima இவங்களாம் இருக்கும்போது தினேஷை வந்து வாலண்டரி இவங்க தான் சீன்றாங்க. அவர் கம்முன்னு இருந்தாலும் அவர் வந்து சீன்றது இவங்க. அவர் திரும்ப வந்து இவங்களை கலாய்ச்சா உடனே வந்துட்டு எல்லாரும் தினேஷ் வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிடறாங்க. தினேஷ் தான் வந்து Vichithra மம்மியை பாவம், அவங்கள எப்போ பார்த்தாலும் சீண்டிக்கிட்டே இருக்கார், அவங்க ஒரு வயசானவங்க, அவங்கள போய் இவர் பண்ணலாமா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறது இவங்க. அதை யாரும் கேட்க மாட்டாங்க. இப்பயும் ஒரு கம்முன்னு இருக்காரு, நான் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடின்னு சொல்லிட்டாரு. இவர் வந்துட்டு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போனால் ரொம்ப டாமினேட்டிங்காக இருப்பார், அந்த கிச்சனில் வந்து ஒழுங்காக வச்சுக்க மாட்டாராம், அதனால் வந்துட்டு வேண்டாம் அப்படின்றாங்க. மணி அழகாக ஒரு கொஸ்டின் கேட்டார். என்னன்னா நீங்களும் தினேஷும் அங்கே இருந்தாங்கன்னா பிரச்சனை வரும், நீ அதனால் நீங்கள் சொல்கிற காரணம் கரெக்டு. இப்போ நீங்கள் பிக் பாஸ் வீட்டில் தான் இருக்க போகிறீங்க, அவர் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே அப்படியே முழிக்கிறாங்க. இது தேவையா, இந்த அசிங்கம் அவங்களுக்கு தேவையான்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மாயா Poornima பிரிக்கணும்னு சொன்ன விஷயங்கள் சமமாக இருந்துச்சு. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கவுந்துட்டாங்க, அதை வந்து ஸ்ட்ராங்காக வைக்கவே இல்லை. என்னத்தை சொல்வீங்க, இந்த பிரச்சனைகள் முடிஞ்சுது சரிங்களா. அப்போ வந்து தினேஷை வந்து வச்சு செஞ்சார். அதுக்கப்புறம் தினேஷ் வந்துட்டு இங்கே ஸ்மால் பாஸ் வீடு Vichithra வந்துட்டு அவங்களுடைய பட்டி படிக்கையெல்லாம் எடுத்துட்டு இந்த பக்கம் வரதுக்கு வராங்க. அங்கேயும் வந்து திரும்ப வண்டி போட்டு இழுக்கிறாங்க. உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, ஏன் வந்து அந்த சுகர் மேட்டரை வந்து திரும்ப திரும்ப எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லிட்டார், ஏங்க நீங்கள் வந்து சுகரில் வந்துட்டு பூச்சி இருக்குன்னு நீங்கள் வந்து வாஷ் பேஷனில் போட்டுறீங்க, சரி, மற்றவங்க மேலே ஒரு அக்கறை இல்லை, ஹைஜீன் ஓகே, மற்றவங்க மேலேயும் இவ்வளோ ஹைஜீனிக்காக இருக்கிறாங்க, ஒரு நீங்கள் ஏன் உங்களுக்கு ஒரு ஹைஜீனிக் இல்லாமல் அன்னைக்கு வந்து அந்த ஈ விழுந்த தயிரை மட்டும் எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டார். கரெக்டான கொஸ்டின். அவங்க வந்துட்டு இல்லை, நான் மற்றவங்க மேலே வந்து எனக்கு வந்து அக்கறை, அப்போ ஏன் உங்கள் மேலே அக்கறை இல்லை அப்படி கேட்டால் முழிக்கிறாங்க. ஸோ அவங்க பண்ணது தப்பு தான், ஏதோ ஒரு காரணத்துக்காக காண்டில் கொட்டிட்டாங்க சரிங்களா. அதை திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி பேசுனா இங்கே ஒரு பிரச்சனை. உடனே இவங்களுக்கு வந்து காண்டாயிடுச்சு, என்ன தினேஷ் எல்லாத்துக்கும் ஏட்டிக்கு புட்டியாக பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டப்புனு இப்போ நீங்கள் ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் பர்சனல் லைஃப்லேயும் வந்துட்டு எரிஞ்சு விழுவீங்களா, இதுதான் தேவையில்லாதது. இந்த மாதிரி பர்சனல் அட்டாக்கிங் பண்ணி தான் இவங்களோட கேம் வந்துட்டு ரொம்ப மட்டப்படுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா விசித்ராவுக்கு வந்துட்டு ஒரு மரியாதை இருந்துச்சு, இந்த Pradeep வெளியே போனதுக்கப்புறமா இவங்க மேலே ஒரு மரியாதை வந்துச்சு. ஏன்னா Pradeep க்கு சப்போர்ட் பண்ண ஃபர்ஸ்ட் பர்சன் இவங்க தான். ஆனால் அதை அப்படியே டோட்டலாக டேமேஜ் பண்ணிட்டு தேவையில்லாமல் அடுத்தவங்களோட அந்த பர்சனல் லைஃப்பை இழுக்கிறது எதுக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு சத்தியமாக புரியல. இத்தனைக்கும் அவங்களுக்கு மகன்கள் இருக்காங்க, இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பர்சன், நான் எல்லாருக்கும் அம்மாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. எந்த அம்மா வந்துட்டு அடுத்தவங்களோட லைஃப்பை பற்றி இழுப்பாங்க? ஸோ இது வந்துட்டு பியூர்லி பார்த்தீங்கன்னா பக்கா வந்து ஃபேக்கான ஒரு விஷயம். அதனால தான் தினேஷை வந்துட்டு எதுலேயும் அட்டாக் பண்ண முடியலன்னு சொன்னோன்னே அவர் லைஃப்பில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது தெரிஞ்சு கலாய்க்கிறாங்க. இதுதான் ரொம்ப மட்டமான செயலை நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், குறிப்பாக Vichithra ஒரு ரசிகர்கள் சொல்லுங்கள், அவங்க என்ன வேணாலும் பேசட்டும், தினேஷ் வந்துட்டு அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை ஏதாவது சொல்கிறாரா? கிடையாது. இவங்க மட்டும் எதுக்கு தேவையில்லாமல் ஃபஸ்ட்டு இவங்க சீண்டிடுவாங்களாம், அதுக்கு அவர் ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாரு, அதை இவங்களால் தாங்க முடியலன்னு ஒன்று பர்சனல் லைஃப்பை இழுக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க? அப்படி பார்த்தா விசித்ராவோட டிகிரி வந்துட்டு ஃபேக்கான ஒரு யூனிவர்சிட்டியில் வாங்கினான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போச்சு. நான் இது வரைக்கும் அதை பற்றின வீடியோவே இது வரைக்கும் போடல. ஏன்னா நிறைய பேர் வந்து விசித்ராவை பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்காது அப்படின்றாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லை, நம்ம அவங்க நல்லா பண்ணும்போது பாராட்டணும், இப்போ நல்லா பண்ணல பாராட்டல, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கும் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றி வீடியோலாம் போட்டுட்டு இருக்கோமா, நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி. அப்படி கிடையாது. அவங்க நல்ல கேம் கொடுத்தா இப்போ மாயாவை பற்றின விஷயங்கள் போட்டாங்க, காலையில் ஒரு வீடியோ போட்டோம், சூப்பராக மாசா Vichithra பண்ணாங்க, அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனாலும் Vichithra வந்து இந்த மாதிரி பர்சனல் விஷயங்கள் தலையிடுறது ரொம்ப பெரிய தப்பு. போன வாரம் விஷ்ணுவோட பேரண்ட்ஸை பற்றி பேசினாங்க. இப்போ விஷ்ணுவோட பேரண்ட்ஸ் வந்து அந்த விஷயத்தை விசித்ராக்களை கேட்டால் எங்கே மூஞ்ச வச்சுப்பாங்கன்னு தெரியல. அதே மாதிரி நிறைய டைம் இந்த மாதிரி பர்சனல் அட்டாக்கிங் தினேஷை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை தினேஷோட மனைவி rachithaவே உள்ளே வந்துட்டு ஒரு வார்த்தை கேட்டாங்க, வரதுக்கு வாய்ப்பு இல்லை, வந்துட்டாங்க, என்னுடைய கணவனை எப்படி நீங்கள் கேட்கலாம் ஒரு வார்த்தை கேட்குறாங்க, எங்கே இவங்க மூஞ்ச வச்சுப்பாங்க? தேவையில்லாத விஷயங்கள். கமல்ஹாசன் இதுக்கு ஒரு எண்டு கார்டு வைக்கிறாரா? அவர் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.